கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு மனுஷன் முத முறையாக கோயிலுக்கு போகும்போது கடவுள்கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகள் அவனோடது என்னவா இருக்கும்?
என்னிடம் கேள்வி கேட்கணும் என்றுதானே? கேள், என்ன கேள்வி என்று.
எங்களை படைச்ச நீங்கள் தான் சொல்கிறாங்க. சரி, அப்போ உங்களை யார் படைச்சா? உங்களை படைச்சவங்க தானே அப்போ உண்மையான கடவுள். இந்த உலகத்தில் மனுஷங்களை படைக்கும் போது எல்லாம் சரி சமம்னு படைச்சிங்க. ஆனால் இங்கே நீ கீழே நான் மேலே, பணக்காரன் நீ ஏழை அப்படின்ற மனுஷனுக்குள்ளேயே பாகுபாடாக பிரிச்சுக்கிறாங்க. பூலோகம் மட்டும் தான் அப்படி இருக்குதா? இல்லை மேலோகத்துலேயும் நான் பெரிய கடவுள் நீ சின்ன கடவுள் அப்படின்ற பாகுபாடு இருக்கா? இங்கே நான் தான் கடவுள்னு சிலர், கடவுள் அனுப்பப்பட்ட ஆள் நான் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நிஜமா? இல்லை அவங்களை நாங்களே பின்பற்றணுமா? அப்போ அவங்க உன்னையே நம்பிட்டு உன்னுடைய பக்தருக்கு வாழணும்னு ஆசைப்படுறீங்களா? வாழ மாட்டீங்க. தானும் வாழாமல் மற்றவங்க வாழ விடாமல் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்கள மட்டும் பொத்தி பொத்தி அழகு பார்ப்பீங்க, அப்படி தானே? இப்போல்லாம் உங்களுக்கு சிலையை பார்க்குறது கூட பணம்னு ஒன்று செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. பணம் இருக்கிறவனுக்கும் சிறப்பு தரிசனமும், பணம் இல்லாதவனுக்கும் பொது தரிசனமும். பணம்னு ஒன்று போட்டால் தான் எங்கள் கஷ்டங்களை தீர்ப்பீங்களா நீங்கள்? குப்பத்தொட்டியில் அனாதை ஆஸ்பத்திரியில் குழந்தைகளை போட்டு போகிறவங்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கொடுப்பீங்க. மனசார குழந்தை வேணும்னு கேட்குறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்க மாட்டேங்க. ஏன்? எதுக்கு? நல்லவங்களை சோதிப்பீங்க, கைவிட மாட்டீங்க. கெட்டவனுக்கு எல்லாம் கொடுப்பீங்க, ஆனால் கை விட்டுருவீங்க. யார் நல்லவன் யார் கெட்டவன் நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க? இங்கே இருக்கிற எல்லாருமே சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தானே இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப சூழ்நிலை உருவாக்குறது கடவுளாகி நீங்கள் தான். அப்போ நீங்கள் நல்லவரா கெட்டவரா, குட்டா பேடா?